ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
நீங்கள் வழக்கு மேற்கொண்டிருந்தால் சிறிது தாமதத்திற்கு பிறகு அதில் முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பலன்களை அடைய அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் உதவியை பெறவும். அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அதனால் பயப்பட தேவையில்லை.
Aries romance.
நீங்கள் தனி மனிதராக இருந்தால் உங்கள் காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாதது குறித்து ஏமாற்றமடைவீர்கள். நீங்கள் வாழ்க்கை துணை தேடலில் நேரம் செலவழித்தால் நல்ல துணை கிடைக்கும். உங்களை நீங்கள் நன்றாக அறிந்து கொண்டால் வாழ்க்கை துணை தேடலில் அதிர்ஷ்டமும் ஏற்படும்.
Aries career.
இன்று பணியிலோ அல்லது படிப்பிலோ உள்ள தடைகள் விலகும். தடைகள் விலகி வருவது குறித்து நன்றி உடையவர்களாக உணர்வீர்கள். உங்களது அனைத்து முயற்சிகளுக்கும் பலன் இருக்கும். முன்னேற்றத்தை இலகுவாக எடுத்துக்கொள்ளாமல் மேலும் முன்னேறுங்கள்.
Aries finance.
பணம் சம்பாதிப்பது, உங்கள் தொழிலை மேம்படுத்துவது உங்கள் முதன்மையான சிந்தனையாக இருக்கும். இது குறித்த உங்கள் மதிப்பீடுகள் தொடர்ந்து கவனம் செலுத்துங்கள். சிறு தடைகள் ஏற்பட்டாலும் வருந்தாதீர்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள்.
Aries health.
உங்களது மனம் இன்று அலைபாய்வதால் உங்களுக்கு கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கும். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களும் உண்டாகலாம். அமைதியாக இருக்க முயலுங்கள். அதனால் பின்னால் வருத்தப்பட வேண்டி வரும் என்பதால் உங்களது மனதை அலைபாய விடாதீர்கள்.
Taurus overview.
இன்று நிலுவையில் உள்ள நீதிமன்ற வழக்குகள் சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். அதிர்ஷ்டவசமாக உயர் மட்டத்தில் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பது நன்மை தரும். எல்லா தரப்பிலும் நல்ல பலன்களை அடைய அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் உதவியை பெறவும். வழக்குகள் சாதகமாக தீர்க்கப்படும்.
Taurus romance.
இன்று நண்பர் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசையை தெரிவித்தால் குழப்பமாக இருப்பீர்கள். அதில் ஈடுபடுவதால் நட்பு பாதிக்கப்படக்கூடும் என்று நீங்கள் நினைக்கலாம். சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உள் உணர்வை நம்புங்கள்.
Taurus career.
உங்களின் தேடல், உங்களின் முயற்சிகள் விரைவான முடிவுகளை பணியில் அளிக்கும். உங்கள் வேலையில் புதிய வழியில் விஷயங்களை கற்க விரும்பினால் படைப்பாற்றல் தேவை.
Taurus finance.
இன்று நீங்கள் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழிலில் இன்னும் சில பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் நீங்கள் இன்னும் சில வெற்றிகளை குவிக்க முடியும். உங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் முடித்தால் மட்டுமே நீங்கள் உங்கள் கனவுகளை நிறைவேற்ற முடியும்.
Taurus health.
உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும் உணவுப் பொருட்களின் மீது உள்ள விருப்பத்தை போக்கிக் கொள்ளுங்கள். விருப்பத்தின் காரணமாக சிறிதளவு வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். அதற்காக அளவு மீறாதீர்கள். உங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ள சுய கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini overview.
இன்று உங்களது குடும்பம் அல்லது குடும்ப வட்டாரத்தில் எதிர்மறை பழக்க வழக்கம் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அது சிறியதாக இருக்கலாம், ஆனால் வரும் நாட்களில் மனக்கசப்பை அது ஏற்படுத்தலாம். ஆதரவாக செயல்படுங்கள். உங்களது நண்பர் மற்றும் குடும்பத்தினர் எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
Gemini romance.
நீங்கள் சமீபத்தில் ஆரோக்கியமற்றதாகவும் முழுமையற்றதாகவும் அல்லது உபயோகமற்றதாகவும் கருதிய எந்த ஒரு உறவு முறையையும் முடிவுக்கு கொண்டுவர நீங்கள் தயாராக உள்ளதாக இன்று கண்டறிவீர்கள். கண்களை திறந்து வைத்துக் கொண்டும் உங்கள் சொந்த மனசாட்சியின் தீர்ப்புப்படியும் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு செல்லுங்கள்.
Gemini career.
இன்று உங்களுக்கு ஏற்படும் உங்களுடைய உத்தியோகம் குறித்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சக ஊழியர்களுடைய உதவியை நாடுங்கள். மேலதிகாரி உங்களிடம் அதிகம் எதிர்பார்ப்பதால் அதிக பொறுப்புகள் வந்து சேரும். மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதனால் எதிர்காலத்தில் நல்ல பலன் உண்டாகும்.
Gemini finance.
நீங்கள் தொழிலதிபராக இருந்தால் இன்று மிகவும் ஏற்றம் மிகுந்த நாளாக இருக்கும். எதிர்காலத்தில் உங்கள் தொழில் மேலும் சிறப்படையும். தொழிலை விரிவுபடுத்தும் திட்டங்களை இன்று நீங்கள் பரிசீலிக்கலாம்.
Gemini health.
நீங்கள் கைதேர்ந்த நீச்சல் வீரராக இருந்தாலும் கூட ஆழமான நீர்நிலைகளில் நீந்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் தண்ணீர் மூலமாக ஆபத்து உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே ஆபத்துக்களை தவிர்க்க இன்று நீர்நிலைகளிலும் நீச்சல் குளங்களிலும் நீச்சல் அடிக்காமல் இருப்பது நல்லது.
Cancer overview.
இன்று எடுக்கப்படும் அவசர முடிவுகள் வருத்தப்பட வைக்கும். அதனால் கவனமாக முன் யோசனையுடன் முடிவெடுங்கள். அவசரமான தேர்வு தவறாக கூடும். கவனமாக எடுக்கும் முடிவுகள் நிறைவை தரும்.
Cancer romance.
உங்கள் துணைவரிடம் நீங்கள் காண விரும்புவது என்ன என்பது குறித்து நீங்கள் இன்று தீவிரமாவீர்கள். உங்களுக்கு தேவையான குணங்களை தவறான மனிதர்களிடம் தேடுவீர்கள். உங்கள் மனசாட்சியிடம் நேர்மையாக நடந்து உங்கள் வருங்கால மகிழ்ச்சி குறித்து எண்ணிப்பாருங்கள்.
Cancer career.
இன்று நீங்கள் செய்தித்துறையிலோ டிவியிலோ பணியாற்ற விரும்பினால் அதற்கான நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பை நன்றாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று மக்கள் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு வாய்ப்பு அளிப்பது பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள்.
Cancer finance.
இந்த செலவுகள் அதிகரித்துள்ளதால் நடைமுறைக்கு தகுந்தபடி நிதியை செலவு செய்யுங்கள். எதையும் கடனில் வாங்க வேண்டாம். ஆடம்பர பொருட்களை வாங்க ஆசைப்பட வேண்டாம். தேவையானவற்றை மட்டுமே வாங்கவும். கிரெடிட் கார்டுகள் வசதியானவை என்றாலும் அவற்றை திரும்பச் செலுத்துவது கடினம்.
Cancer health.
நீங்கள் இரத்த அழுத்தம் உடையவராக இருந்தால் இன்று உங்கள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதை உணரலாம். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சிகளை மேற்கொள்வதன் மூலம் உடல்நிலை நல்ல முறையில் இருக்கும். இதனால் உடல் எடையும் படிப்படியாக அதிகரிக்கும்.
Leo overview.
இன்று உங்களது திறமைக்கு சோதனை ஏற்படும் என்றாலும் வெற்றிகரமான முடிவை எடுப்பீர்கள். நீங்கள் சந்திக்கும் சோதனைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களது மனம் தளராத முயற்சிதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு பாதுகாப்பு.
Leo romance.
காதல் வாழ்க்கையில் ஆரம்பத்திலிருந்து உயிரோட்டம் மறைந்து வருவதை அடுத்து மீண்டும் துடிப்பை கொண்டு வருவதற்குத்தான் உங்களின் இன்றைய ஆர்வமாக இருக்கும். துணைவரிடம் புதுமையாக நடந்து கொள்வதன் மூலம் ஆரம்பத்திலிருந்த காதலை மீண்டும் கொண்டு வர இயலும்.
Leo career,
வெளிநாட்டு வேலை அல்லது விசாவிற்காக காத்திருப்பவர் என்றால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாள் காத்திருப்புக்கு பலன் கிட்டியுள்ளது. இனி நல்ல காலம்தான். வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். தொட்டதெல்லாம் பொன்னாகும்.
Leo finance,
இன்று பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். பணம் வந்த வேகத்தில் செலவாவதை காண்பீர்கள். உங்களது செலவுகளை குறைக்க முயற்சி செய்யுங்கள். தேவையானவற்றில் மட்டும் செலவு செய்யுங்கள். ஆடம்பர செலவு வேண்டாம்.
Leo health,
இன்று படித்தல், நடத்தல் போன்ற பொழுதுபோக்குகளில் குறைவாகவே ஈடுபடுவீர்கள். மனதை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளவும். அதற்காக அதிக வேலை செய்யாதீர்கள். இன்று ஜிம்முக்கு செல்லலாம். நல்ல உணவு முறையை பின்பற்றுங்கள். இல்லையென்றால் மந்தமாக உணர்வீர்கள்.
Virgo overview,
உங்களது குடும்ப உறுப்பினர் மற்றும் நண்பர் வழியாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகும். நீங்கள் விரும்பும் நபர் சிறப்புமிக்க வெற்றி பெற இருப்பதால் இன்றைய நாளை நீங்கள் கொண்டாடலாம். நீங்கள் மிகவும் மதிக்கும் விஷயத்தில் அவர்களுக்கு பரிசு, பாராட்டு, மதிப்பெண்கள் இவையெல்லாம் கிட்டும்.
Virgo romance,
கிரகங்கள் உங்கள் காதலுக்கு சாதகமாக உள்ளன. இதனால் மகிழ்ச்சி அடைவீர்கள். இருவரும் இணைந்து பணியாற்றுவதால் அது வளமான நீண்டகால உறவை ஏற்படுத்த வாய்ப்பளிக்கும். உறவில் பிணைப்பை ஏற்படுத்தும்.
Virgo career,
உங்களின் குறிக்கோள்களை உணர்ந்து அவற்றை எட்ட சீரிய முயற்சி மேற்கொள்ள வேண்டும். இதற்காக பயணம் செய்ய வேண்டி வந்தால் அதை செய்து வாய்ப்புகளை பெற வேண்டும்.
Virgo finance,
credit card உட்பட அனைத்து தரப்பிலும் செலுத்த வேண்டிய கடன் குறித்து கணக்கெடுக்கவும். கடனில் பொருட்கள் வாங்கும்போது கவனம் செலுத்துங்கள். அதை தீர்க்க நன்றாக திட்டமிடவும். கடன் குறித்து சரியான கணக்கு வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் பிரச்சனை ஏற்படும்.
Virgo health,
இன்று நெடுநாளைய மன அழுத்தம் உங்களது உடல்நிலையை பாதித்துள்ளதை அறிவீர்கள். மன அழுத்தத்தை தீர்க்க முயல வேண்டும். மனதை அமைதிப்படுத்தினால் உடல் நல பிரச்சினைகள் மறையும்.
Libra overview,
இன்று சில முக்கிய நபர்களை நீங்கள் சந்திப்பீர்கள். ஒரு சிறந்த முதல் கருத்தை ஏற்படுத்துவதற்காக உங்களது முதல் அடியை சரியாக வையுங்கள். உங்களது வாழ்க்கை வளர்ச்சியிலோ அல்லது பிற பிரிவிலோ முன்னதாகவே உதவ சில சக்தி வாய்ந்தவர்களால் முடியும். முதல் வாய்ப்புகளிலேயே உங்களது வர்த்தக வாய்ப்புகளை அளியுங்கள். உங்களை நீங்கள் முன்னிறுத்தும் வகையில் மிகவும் நம்பிக்கையுடன் இருங்கள்.
Libra romance,
இன்று நீங்கள் தனிமையாக உணர்வீர்கள். உங்களுக்குரிய இடத்தை அறியவும், புத்தகங்களை படிக்கவும், உங்கள் நண்பர்கள் வீடுகளுக்கு செல்லவும் அல்லது இந்த உறவு பற்றி முடிவு செய்யவும். இன்றைய தினத்தை அதற்கென உபயோகியுங்கள். நீங்கள் ஸ்மார்ட்டாக மாற இதுவே ஒரே வழி.
Libra career,
இன்று உங்கள் பணியில் மாற்றங்கள் வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தால் அதற்கான சமயம் இது. உச்சிக்கு செல்லும் வழி அருகில் இருந்தாலும் தொழிலை மாற்றுவது நலம் அல்ல. அதனால் நன்மை உண்டாகும்.
Libra finance,
தொழிலில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். லாபகரமான தொழிலில் முதலீடு செய்வது பற்றி இன்று நீங்கள் முடிவு செய்திருக்கலாம். பங்குச்சந்தை அல்லது சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அது மட்டுமின்றி உங்கள் தொழிலை முன்னேற்றுவது பற்றியும் நீங்கள் முடிவு செய்யலாம்.
Libra health,
கர்ப்பிணி பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். ஆனால் அதற்காக அதிகம் வேலை செய்யக்கூடாது.
Scorpio overview,
இந்த நேரத்தில் பணம், வெற்றி, அங்கீகாரம் அனைத்தும் உங்கள் வசம் இருக்கும். உங்களது பாதையில் வரும் அனைத்தையும் சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். உங்களது வாழ்க்கை கொடுக்கும் அனைத்து வெகுமதிகளுக்காகவும் நீங்கள் கடினமாக உழைத்துள்ளீர்கள்.
Scorpio romance,
நீங்கள் தனி நபராக இருந்தால் ஆச்சரியமான வகையில் ஒருவர் உங்களை மணக்க விரும்புவார். அது உங்களது நெருங்கிய நண்பராகவும் இருக்கலாம். இது குறித்து தீவிரமாக யோசிக்க வேண்டும் என்பதால் பதிலை உடனடியாக அளிக்காதீர்கள். சரியான முடிவெடுங்கள். அவசர முடிவு என்றும் நல்லதல்ல.
Scorpio career,
புதிய வியாபாரம் தொடர்பாக வெளிநாட்டு பயணம் வந்து சேரும். தேவையில்லாமல் கவலைப்படாதீர்கள். தடைப்பட்டிருந்த பல்வேறு வேலைகள் தொடரும். மாணவர்களுக்கு இன்று நல்ல எதிர்காலம் ஏற்படும். வெற்றி நிச்சயம்.
Scorpio finance,
உங்களிடம் கூடுதலான பணம் இருந்தால் நீங்கள் பலதரப்பட்ட தொழில் திட்டங்களை பரிசீலித்து பின் நீங்கள் உங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். நீண்டகால பலனை பெற நீங்கள் சொத்து தொடர்பான தொழிலில் முதலீடு செய்ய வேண்டும். உங்கள் தொழிலை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு வழிமுறைகளை பற்றி சிந்திக்க வேண்டும்.
Scorpio health,
மன அழுத்தத்தால் அமைதியான மனநிலை பாதிக்கப்படும். எவருடனாவது பேசுங்கள். கருத்து பரிமாற்றம் இந்த நிலையிலிருந்து விடுபட உதவும். விஷயங்களை பெரிதுபடுத்துவதால் நன்மை இல்லை.
Sagittarius overview,
இன்று படிப்பில் அதிக கவனம் செலுத்தி வந்த மாணவர்கள் வெளியே சென்று மகிழ்ச்சி பெற விரும்பலாம். ஆனால் புத்தகங்களை ஆழ்ந்து படிக்க வேண்டிய தருணம் இது. அதனால் வெற்றிகளையும் சாதனைகளையும் படைப்பீர்கள்.
Sagittarius romance,
உங்கள் காதல் உலகத்தில் பொறுமை மிகவும் அவசியம். நீங்கள் பொறுமையை இழக்கக்கூடும். அதற்காக பின்னால் வருத்தப்பட வேண்டியிருக்கும். நல்லவைகளை பேச முடியாவிட்டால் பேசாமல் இருப்பது மிக நல்லது.
Sagittarius career,
உங்கள் உத்தியோகத்தின் முழு பலனை இன்று காண்பதற்கு தகுதி உள்ளவரிடம் அறிவுரை பெறவும். இல்லையென்றால் முட்டாள்தனமான ஆலோசனைதான் கிடைக்கும். நீண்டகால வளர்ச்சிக்கான யோசனைகளை நாடுவீர்கள். நல்ல எதிர்காலம் உங்களுக்காக காத்திருக்கிறது.
Sagittarius finance,
வீட்டில் இன்று அதிக செலவு உண்டாகலாம். வீட்டை புதுப்பிப்பதற்கு நீங்கள் விரும்பலாம். அதற்காக சரியான நேரம் இது. வீட்டை புதுப்பிக்க அலங்கார யோசனைகளை கேட்டறியவும். அதனால் வீட்டில் புது வாழ்வு ஏற்படும். ஆனால் செலவுகள் குறித்து கவனமாக இல்லாவிட்டால் பிரச்சனை உண்டாகலாம்.
Sagittarius health.
இன்றைய தினம் விபத்துக்கள் நேரும் வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உடலை வருத்திக் கொள்ளும் விதமான செயல்களில் ஈடுபட வேண்டாம். மூட்டு தசைகளிலும் பிரச்சனை ஏற்படலாம். கடினமான விளையாட்டுகளில் ஈடுபட வேண்டாம். ஆனால் எளிதான சிறிய உடற்பயிற்சிகளை செய்யலாம். மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் அணிந்து கொள்ளுங்கள்.
Capricorn overview.
இன்று நீங்கள் எல்லார் முன்னிலையிலும் புகழ் பெறுவீர்கள். மற்றவர்களின் கவனத்தையும் பாராட்டையும் பெறுவீர்கள். ஆரவாரத்துடன் கொண்டாடுங்கள். உங்களது அறிவு மற்றும் கவர்ச்சி மற்றவர்களை ஈர்க்கும். அதற்காக நிலை மறந்து போகாதீர்கள்.
Capricorn romance.
வரும் விழாவிற்கான உங்களது மற்றும் உங்களது துணையின் மனநிலை ஒன்றாக இருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் குடும்பத்தாரிடம் இருந்து ஒப்புதல் கிடைத்துள்ளதால் இன்று உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படும். திட்டமிட்டபடி எல்லாம் சுமூகமாக நடக்கும்.
Capricorn career.
இன்று பணியின் செயல்பாடுகளுக்காக வெகுமதி கிடைக்கும். இது உங்களை உற்சாகப்படுத்தி கடின உழைப்பாளியாக ஆக்கும். கவலைப்படாமல் இருங்கள். தொழில்நுட்ப திறமையை பெறுங்கள்.
Capricorn finance.
நீங்கள் ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும் அல்லது ஒரு நிறுவனத்தில் பணிபுரிபவராக இருந்தாலும் உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கு இன்று வாய்ப்புகள் மிக அதிகம். இன்று நீங்கள் பயணம் செய்பவராக இருந்தால் இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் பயணம் செய்ய வேண்டி இருக்கும்.
Capricorn health.
இன்று பிஸியாக உள்ள போதிலும் உடல்நிலை நன்றாகவே இருக்கும். தசைகளுக்கு ஓய்வு கொடுக்க மசாஜ் செய்து கொள்ளுங்கள். படித்தல், குறுக்கெழுத்து போடுதல் போன்ற மனப்பயிற்சியில் ஈடுபடுங்கள். புத்துணர்ச்சி பெறுவீர்கள்.
Aquarius overview.
நீங்கள் இன்று மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். ஒப்பற்ற சாதனைகள் புரிவீர்கள். கடின உழைப்பு, பொறுமை, எச்சரிக்கை ஆகியவற்றுக்கு இறுதியில் நல்ல பலன் கிடைத்திருக்கிறது. உங்கள் நண்பர்களை அழைத்து கொண்டாட்டத்தை அனுபவியுங்கள்.
Aquarius romance.
உங்களது வாழ்க்கையில் காதல் வாய்ப்பு ஏற்படும். காதலரது உணர்வுகள் குறித்து உங்களுக்கு ஒரு நண்பர் தெரிவிக்கக்கூடும். காதல் வாய்ப்பு எதையும் நழுவ விடாதீர்கள். அதை நன்றாக மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள்.
Aquarius career.
உங்கள் வேலை வாய்ப்புக்கான வளங்கள் பிரகாசமாக உள்ளன. புதிய வியாபாரத்தை தொடங்க திறமையை உபயோகிக்க நல்ல வாய்ப்பு கிடைக்கும். தொழில் நன்றாக அமைய சிறிது காலம் எடுக்கும்.
Aquarius finance.
இன்று உங்கள் நிறுவனம் உங்களை பணி தொடர்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பலாம். பயணத்தின் விளைவு குறித்த உங்களது கவலை தேவையில்லாதது. வெளிநாட்டு முதலீடுகள் அனைத்தும் வெற்றிகரமாக இருக்கும். நிறைவேற்றப்படாமல் இருக்கும் திட்டங்கள் உங்கள் முயற்சியால் தொடங்கப்படும்.
Aquarius health.
மார்பு பகுதியில் சளி, இருமல் அல்லது வேறு ஏதேனும் தொற்று காரணமாக தொல்லை ஏற்படலாம். அதிக குளிர்ச்சி அல்லது அதிக சூடானவற்றை அருந்த வேண்டாம். புகைப்பிடிக்க வேண்டாம். நோய் தொல்லையிலிருந்து விடுபட நன்கு ஓய்வெடுக்கவும்.
Pisces overview.
இன்று வெளிநாட்டிலிருந்து விருந்தினர்கள் வருவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். உங்களுக்கு இந்த நேரத்தில் வேலை அதிகம் இருந்தாலும் இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்கவும் கிளர்ச்சியூட்டவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை இலகுவாக்கி மகிழ்ச்சியை அளிப்பார்கள்.
Pisces romance.
இன்று உங்கள் அனைத்து கடமைகளையும் ஒதுக்கிவிட்டு உங்கள் துணைவருடன் காதல் செய்ய அதிக நேரம் ஒதுக்குங்கள். இயந்திரமயமான வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு நண்பகல் திரைப்படம் பார்க்கவோ அல்லது காரில் நகரை விட்டு வெளியே செல்லவோ அல்லது காதல் ரசம் ததும்பும் இரவு விருந்துக்கெனவோ உங்கள் மனம் ஏங்கும். உங்கள் மன அழுத்தத்தை போக்கி உங்கள் அன்புக்குரியவரிடம் மீண்டும் நெருக்கமாக இணைய இது உதவும்.
Pisces career.
இந்த தருணத்தில் நீங்கள் சுய திருப்தியுடன் இருக்க முடியாது. உங்களின் இன்றைய நிலையை அடைய நீங்கள் வெகுவாக பாடுபட்டிருக்கிறீர்கள். எனினும் சுய திருப்தியுடன் கூடிய சிரமமான நிலை உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்க அனுமதிக்காதீர்கள். பலவீனமான தருணங்களிலும் வலிகளிலும் உங்களின் துணிவை தோண்டி எடுத்து கடுமையாக தொடர்ந்து உழையுங்கள்.
Pisces finance.
இன்றைய தினம் நீங்கள் சில பொருளாதார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும். உங்களுடைய பொருளாதார நடவடிக்கைகள் தொடர்பான மிகப்பெரிய பரிவர்த்தனைகளை செய்வதற்கு இன்று சரியான தினம் அல்ல. சில நடவடிக்கைகளை இன்று முடிவுக்கு கொண்டு வருவது நன்மை பயக்கும்.
Pisces health.
அதிக கொழுப்பு உள்ள மோசமான உணவுகளை விட்டொழியுங்கள். உங்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள் இது. எனவே பழ வகைகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உணவு பழக்கத்தை அதற்கேற்ப மாற்றிக்கொள்ளுங்கள்.